வெஸ்ட் இண்டீஸ்க்கு எதிராக இந்தியா விளையாட போகிற டெஸ்ட் சீரீஸ்க்கான டீம் வந்து இன்றைக்கி அனௌன்ஸ் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. இந்த டீம் வந்து இங்கிலாந்தில் விளையாண்ட டெஸ்ட் டீம்லேருந்து கொஞ்சம் சேஞ்ச் ஆகிருக்கும். இங்கிலாந்தில் இன்ஜுரியான ரிஷப் பண்ட் வந்து இன்னும் ரெக்கவர் ஆகாதனால துருவ் ஜூரல் தான் நம்பர் 1 விக்கெட் கீப்பராக இருப்பார். அந்த சீரீஸில் விளையாடாத சர்ஃப்ராஸ் கானுமே வந்து இந்த சீரீஸ்க்கு ரெடியாக இருப்பார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸ்ரேயாஸ் ஐயருக்கு பேக் இன்ஜுரி இருக்கிறதுனால டெஸ்ட் சீரீஸில் நம்மளை கன்சிடர் பண்ணாதீங்க, நான் ரெட் பாலில் வந்து பிரேக் எடுக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. மற்றபடி பேக்கப் விக்கெட் கீப்பராக தமிழ்நாட்டை சேர்ந்த ஜெகதீசனும், அதுக்கடுத்து மானவ் சுத்தர் துயோதர் ட்ராஃபியில் ரொம்ப நல்லா போட்டதுனால அவரையும் எடுக்க போகிறாங்க. இந்த பிளேயர்ஸ் எல்லாருமே வந்து இந்த டைம் வந்து இந்தியாவுக்கு ஹோம் சீரீஸில் நிறையா ட்ரையல் பார்த்தா அடுத்தடுத்து ஃப்யூச்சருக்கு இவங்களை வந்து இந்தியாவுக்கு ஆட வைக்க செமையாக இருக்கும். மற்றபடி இந்த டீமில் வேறு பெருசாக எந்த சேஞ்சும் இருக்காது. பும்ராவும் இந்த சீரீஸ் விளையாடுறதுக்கு அவைலபிலிட்டி கன்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. ஆனால் பும்ராவை ஹோம் சீரீஸில் WEST INDIES கூடலாம் விளையாட வைக்கக்கூடாது. இந்தியா யங் பிளேயர்ஸை வச்சு WEST INDIES கூட ரொம்ப நல்லா விளையாடணும், நிறையா பிளேயரை க்ரூம் பண்ணணும்னு எதிர்பார்க்கலாம்.